தமிழ்நாட்டில் 30 வருஷத்துக்கு மேல அயன் ஃபாலிக் டேப்லெட்டை வந்து ஸ்கூல் வாத்தியார்கிட்ட சொல்லி வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாயிலே போட்டிருக்கேன்னு சொல்லி கொடுக்குறோம். சாப்பிட மாட்டேங்கிறான், துப்பிடுறான், எடுக்க மாட்டேங்கிறான், எப்படிலாம் சொல்லினாலும் அதுக்கு ஒரு ஆசிரியரை நியமிச்சு பள்ளி கல்வித்துறை எப்படியாவது அந்த அயன் ஃபாலிக் கொடுத்துருங்க. ஆனாலும் இன்னைக்கும் பெண் குழந்தைகள்ல 40% மேல iron deficiency, அனீமியா, இரத்த சோகை. நம்ம வீட்டு பிள்ளைகள்ல நமக்கு அறியாமல் அவர்கள் இரத்த சோகையிலே இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப எளிதான விஷயம் தானே அப்படின்னு தோணும். ஆனா அது இல்லை. நம்ம சின்ன மெனக்கெடல் வேணும். சாப்பிட்ற சாப்பாட்டுல இரும்பு சத்தை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கக்கூடிய உணவை உங்கள் வீட்டு குழந்தைகள் தினம் எடுக்கிறார்களா என்பதை கண்காணியுங்கள். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. கொஞ்சம் கருவேப்பிலை சட்னி, தேங்காய் சட்னி தான் அரைக்கணுமா? கருவேப்பிலை சட்னி அரைச்சு கொடுங்க. கருவேப்பிலையை பொடி பண்ணி சாதத்துல போட்டு சாப்பிட வைங்க. ரெண்டே ரெண்டு அத்திப்பழத்தை கொடுங்க. ஒரே ஒரு நெல்லிக்காயை சாப்பிட வைங்க. ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுங்க. ஒரு நாள் வாரத்திற்கு ஒரு நாள் கம்பஞ்சோரை கொடுத்துக் கொள்ளுங்க. ஒரே ஒரு நாள் எள்ளு பொடியை தூவி சாப்பிட வைங்க. துளி துளியாக இரும்பு ஏறும் நண்பர்களே. உடனே நான் அதை வந்து எல்லாம் சாப்பிட்ட உடனே சோக போயிரும்னு சொல்லல. ஆனால் ஒரு மாதம், ஒரு 3 மாதம் எடுத்தீங்கன்னா 100% அது கூடுவதற்கான அத்தனை அறிவியல் முடிவுகளும் இருக்கு. இதெல்லாம் விட முருங்கைக்கீரை உங்க தோட்டத்துக்கு பின்னாடி எல்லார் வீட்லயும் முருங்கை மரம் அடிக்குது. மிக எளிதான, எங்கேயாவது முருங்கைக்கீரை ஒரு கட்டு 400 ரூபான்னு வித்துருக்காங்களா? அந்த முருங்கைக்கீரையை நம்ம சமைக்கிறதுல தயக்கம் காட்டுறோம். நான் சென்று வரக்கூடிய அத்தனை நாடுகளிலும் பார்க்கிறேன், எல்லா நாடுகளிலும் ட்ரேடர் அண்ட் ஜோன்ஸ் அப்படின்னு கடை இருக்கு, பெனட் அண்ட் ரெனட்னு ஒரு கடை இருக்கு. அதே மாதிரி வால்மார்ட்டினுடைய முன்னணியில இருக்கக்கூடிய கடைகள் எல்லாத்துலையும் விற்கக்கூடிய ஒரு மாத்திரைக்கு பேரு மொரிங்கா. மொரிங்கான்னு ஒரு டேப்லெட், 30 டேப்லெட் $15. அப்போ ஒரு டேப்லெட்டோட விலை 45 ரூபா. என்ன தெரியுமா? வெறும் முருங்கை இலை பொடி. அவன் அப்படி வித்து உலகம் முழுக்க வித்துட்டு இருக்கான். நம்ம முருங்கைக்கீரையை மாட்டுக்கு போட்டுட்டு இருக்கோம். முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, எள்ளு பொடி சாப்பிடுங்க, அத்திப்பழம் சாப்பிடுங்க, மாதுளம்பழம் சாப்பிடுங்க. தினசரி ஒண்ணு இரும்பு சத்தை உயர்த்துவதற்கான நம் வீட்டில் நாம் எடுக்க வேண்டிய மெனக்கடல். ரெண்டாவது புரதச்சத்து. நம்ம இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்க நிறைய பேர் சாப்பிடக்கூடிய உணவு புரதம் போதாது. ஒரு நாளைக்கு சாப்பிட வேண்டிய புரதம், நான் இப்ப என் எடை வந்து 70 கிலோ, 70 கிலோவுக்கு நான் வந்து 70 கிராம் புரதம் எடுக்கணும். ஒரு கிலோவுக்கு 1 கிராம். சின்ன கணக்கு, பெரிய கணக்கெல்லாம் இல்லை. உங்க எடை தெரியும், உங்க எடைக்கு ஈக்குவலான ஒரு புரதம் கிராம்ல எடுக்கணும். 50 கிலோ எடுத்தீங்கன்னா 50 கிராம் எடுக்கணும். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலையில இருந்து சனிக்கிழமை காலையில என்ன சாப்பிட்டோம்? 4 இட்லி சட்னி சாம்பார், கட்டி சட்னி சாம்பார், மத்தியானம் இவ்வளவு ஆனம் சோறு, புடலங்காய் பொரியல், இப்ப ராத்திரி வீட்டுக்கு போனா 2 சப்பாத்தி இட்லி, இப்படிதான் கணக்கு போடுங்க. இதுல எவ்வளவு புரதம்னு கணக்கு போட்டீங்கன்னா மீறி மீறி போனா 20 கிராம் கூட வராது. அப்ப நம்ம கொஞ்சம் கூடுதலா யோசிக்கணும். காலையில நம்ம வீட்டு குழந்தைக்கு ஒரு முட்டை கொடுப்போம், 2 முட்டை கொடுப்போம். இல்ல முட்டை சாப்பிட மாட்டேன் சார், நான் மரக்கறி ஆளன் அப்படின்னா பன்னீரோ இல்ல தோஃபுன்னு சொல்லக்கூடிய சோயா பன்னீரோ, வெள்ளை கொண்டை கடலையோ, சோளமோ, சோளம் சாதாரண வெள்ளை சோளம், அந்த சோளமோ, அதையும் விட கூடுதலா புரதம் இருக்கக்கூடிய சோயா, சோயால தான் தொஃபு வருது, சோயா பன்னீர். வெறும் சோயாவை சுண்டலாவும் சாப்பிடலாம். சோயா 100 கிராம் சாப்பிட்டா குறைஞ்சபட்சம் 35 கிராம் புரதம் கிடைக்கும். அப்ப இதில் ஏதாவது ஒரு உணவு தினசரி இருக்கணும். இரும்பு சத்து வேணும், புரதச்சத்து வேணும். இது ரெண்டும் நம்ம முதல்ல நம்ம அடிப்படையில் எதிர்பார்த்தல் நலமாக இருப்பதற்கு இந்த ரெண்டையும் கொடுத்துக் கொள்வோம். எதுக்கு எதிர்பார்த்தல் சொல்றேன்னா, நம்முடைய ஒரு சாதாரண காய்ச்சல் இருந்து புற்றுநோய் வரைக்கும் எதிர்ப்பதற்கு நம் உடல்ல இன்னேட் இம்யூன் சிஸ்டம் இருக்கு. நம்முடைய எலும்பு மஜ்ஜை, நம்முடைய மண்ணீரல், நம்முடைய கல்லீரல் எல்லாம் அதற்காகவே படைக்கப்பட்டுச்சு. ஆனால் அவற்றை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு இந்த புரதமும் இரும்பும் ரொம்ப அவசியம். அலட்சியமாக இருக்க இருக்க ஒரு திடீர் சிக்கல்ல போய் நிற்கும் போதுதான் அவ்வளவு வலி வரும். உங்க ஏங்க அயன் இவ்வளவு வச்சிருக்கீங்க, 8.2 தான் இருக்கு. கருத்தரித்து வந்திருப்பாங்க ஒரு பெண்ணு. கருத்தரித்து வந்திருக்க பெண்ணுக்கு வந்து வெறும் அயன் கம்மியா இருக்குன்னா பதபதைக்கும் மொத்த நிர்வாகமே. ஒரு அரசாங்கத்திலிருந்து எல்லாரும் வந்து iron deficiency குறைவா இருக்குன்னா ரொம்ப பதபதைப்போம். ஏன்னா பிரசவ காலத்தில் வரக்கூடிய அத்தனை சிக்கல்களுக்கும் அடிப்படை இரும்பு தான். அப்ப பெண் குழந்தையை சிறு வயதிலிருந்தே கரெக்டா நம்ம கொண்டு வரணும். இரும்பு சத்து கரெக்டா இருக்கா, புரதச்சத்து சரியாக இருக்கிறதா, இது முதல் விஷயம்.